இப்போ ஐயா எதுக்கு திருமணம் பண்றார்? இப்படி பாரு, நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் திருமணம் பண்ணிக்கல, நம்முடைய தாத்தா காமராஜும் பண்ணிக்கல. விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. நாடு விடுதலை அடைஞ்ச பிறகு திருமணம் செய்து கொள்ளலாம்னு முடிவெடுக்கிறாங்க. விடுதலை அடைய நாளாயிருது. இனிமே என்னடா திருமணம் பண்ணின்னு நாட்டுக்காக உழைச்சி அப்படியே நம்ம நம்ம சேவை செஞ்சுட்டு போயிடலாம்னு முடிவெடுத்துறாங்க. ரெண்டு பேருமே முடிவெடுத்துறாங்க. ஒருத்தன் பிறந்து நம்ம தாத்தன் காமராஜ் ஏழை, அவனுக்கு கொடுக்க ஒன்றும் இல்லை, அவனுக்கு சேவை செய்ய மணந்து அதிகாரத்துக்கு வந்து நம்மளை படிக்க வச்சான். இன்னொரு தாத்தன் பிறப்பாலே செல்வந்தன் முத்துராமலிங்க தேவர்னு நம்முடைய தாத்தன் சொத்தை எல்லாம் ஏழைகளுக்கு எழுதி கொடுக்குறாப்ல, ஏழைகளுக்கு எழுதி கொடுத்துறாப்ல. இவர்கள் சாதி ஒழிப்பு பேசுகிறார்கள். ஆனால் அவன் சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடுங்கிறான். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன்கிறான். பிறப்பிலே வைத்து ஒருவனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று மதிப்பிடக்கூடாது, அவனுடைய செயலை வைத்துத்தான் மதிப்பிட வேண்டும்ங்கிறான். இதே கருத்தைத்தான் அறிஞர் பேர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரும் சொல்றார். நல்லா கவனிச்சுக்கணும். இறைவனுக்கு முன்பு இருகரமும் குவித்துத்தான் வணங்குகிறோம். உன்கிரகை உயர்ந்தது, உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவனுக்கும் வரக்கூடாது. அதனால் மனித பிறப்பில் எல்லோரும் சமம் என்ற எண்ணம் வர வேண்டும்ங்கிறான். யாரு? நம்முடைய தாத்தன். இவங்களுக்கு யாரு? சாதி தலைவன். நமக்கு யாரு? சாதித்த நம்முடைய தாத்தை. நல்லா கவனிச்சுக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். சொத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்த நம்முடைய தாத்தன் இங்கே. எனக்கு பிறகு என் சொத்தை நிர்வகிக்க பராமரிக்க உண்மையான வாரிசு வேண்டும் என்று எழுபத்தி ரெண்டு வயதில் இருபத்தாறு பெண் வயது பெண்ணை திருமணம் செய்து கொண்ட ஐயா ஈவேரா எங்கே? என் அண்ணன் பழனி பாபா எங்கே? ஐயா ஈவேரா எங்கே? அப்படியே சொத்தை பராமரிக்க ஒரு வாரிசு வேண்டும் என்றால் மனைவியாக்கித்தான் வாரிசாக்க வேண்டுமா? மகளாகவே தத்தெடுத்து சட்டப்படி வாரிசாக்கி உங்களுடைய ஒயிலிலே உயிலிலே எழுதி வைக்க முடியாதா? முடியும். ஏன் செய்யல? இதுக்கு யார்ட்ட பதில் இருக்கு? அதனால் அறிவு சமூகமே, என்னரும் உடன் பிறந்தார்களே, தன் சொத்தை என்றைக்கு நிர்வகிக்க ஒரு வாரிசு வேண்டும் என்று நீங்கள் திருமணம் செய்தீர்களோ அன்றிலிருந்து நீங்கள் முதலாளி, போராளி இல்லை. என்றைக்கு தன் சொத்தை எல்லாம் ஏழைகளுக்கு எழுதி வைத்து விட்டு செத்து போனானோ என் தாத்தன் முத்துராமலிங்க தேவன், அவன் போராளி, நீங்கள் முதலாளி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால என்ன, தெய்வ திருமகன் நம் தாத்தா நம்முடைய பெரியார், அந்த தேவர் அந்த தேவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர்.
நம்முடைய தாத்தா கூட தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் கமிட்டியின் தலைவர், அவன் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கமிட்டியின் தலைவர். நம்முடைய கச்சத்தீவை எடுத்து கொடுக்கிற போது அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் தமிழ் நிலத்தில் இருந்து ஒரே ஒரு மகனின் குரல் ஓங்கி ஒலித்தது, கொடுக்க கூடாது. ஏன்? அன்னைக்கு ராமநாதபுரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய தாத்தா மு க தேவர் அவர்கள். கொடுக்க கூடாது, வரலாற்று பெருந்துரோகம். இப்படித்தான் சீனாவிற்கு காஷ்மீரில் ஒரு பகுதியை எடுத்து உங்களுடைய தாத்தா உங்களுடைய தாத்தா உங்களுடைய அப்பா கொடுத்தார், நேரு கொடுத்தார். அந்த மாதிரி ஒரு பெரும் துரோகத்தை கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்து நீங்கள் செய்து விடாதீர்கள் என்று குரல் எழுப்பிய ஒரு புரட்சியாளன் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள். இவர்களில் யார் குரல் எழுப்பி கச்சத்தீவை கொடுக்கும் போது? கச்சத்தீவை கொடுக்கும் போது இங்கே எந்த பிரச்சனையும் நான் வெளிப்படையாக ஆதரிக்க முடியாது, நான் கிளர்ச்சியோ போராட்டமோ வராமல் பார்த்துக் கொள்கிறேன் என்று கடிதம் எழுதிய பெருந்தகை நம்முடைய ஐயா கருணாநிதி அவர்கள்.
பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு பொதுக்கூட்டமானது நடத்தப்பட்ட சூழல்ல இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், திராவிட கட்சிகளுக்கு வேணா ஈவே ராமசாமி பெரியாரா இருக்கலாம், ஆனா எங்களோட தமிழ் தேசியத்தை பொறுத்தவரை எங்களோட தமிழ் இன தலைவர்கள் தான் எங்களோட பெரியார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பொதுக்கூட்டத்தோட முக்கிய நோக்கமே பெரியார் தமிழுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சாரு அப்படின்றத வெளிச்சம் போட்டு காட்டுறது தான். இப்படி இருக்கும் சூழல்ல முத்துராமலிங்க தேவர் மற்றும் காமராஜர் அவர்களை எடுத்துக்காட்டா காட்டி இவங்க ரெண்டு பேருமே விடுதலைக்காக பாடுபட்டு திருமணம் கூட செஞ்சுக்காம அப்படியே இருந்தாங்க. பின்னர் விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறம் தங்களுக்கு வயசு அதிகமாயிருச்சு அப்படின்றதுக்காக திருமணம் செய்யாமலே விட்டுட்டாங்க. ஆனா பெரியார் அப்படியெல்லாம் இருக்கல. தன்னோட எழுபத்தி இரண்டாவது வயதிலும் கூட தன்னோட சொத்தை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட வளர்ப்பு மகளை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. எழுபத்தி இரண்டு வயது வயதான ஒருத்தர் இருபத்தி ஆறு வயது தனது வளர்ப்பு மகளை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தன்னோட சொத்தையெல்லாம் ஏழைகளுக்கு மொத்தமா கொடுத்தாரு. இந்த ஒரு விஷயத்தை வச்சு பார்த்தாலே தெரியுது பெரியார் வந்து ஒரு போராளி கிடையாது, அவர் வந்து முதலாளி அப்படின்னு சீமான் அவர்கள் பெரியாரை மொத்தமா முடிச்சு விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.